ஆமீன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழிய சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் இணைந்திருக்கிறார் லண்டன் யூகேயிலிருந்து. கர்த்தர் ஜெபங்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, வேத வாசிப்பு கூடாக வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்திக் கொண்டு புதிய வாரத்திலும் புதிய நாளிலும் இணைந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த, கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருக்காக திருப்பி கொடுக்க இணைந்திருக்கிற அவரை பரிசுத்த ஆவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த வேளையிலும் ஊழியரிடம் ஒப்படைப்போம். அவருக்கும் மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்போம். பிரைஸ் லார்ட் அம்மா.
Praise Lord, praise Lord brother.
ஆமீன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்களம்மா. God bless you. Amen.
Amen, amen. நன்றி பிரதர். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். வழக்கம் போல தேவனை ஆராதித்து தேவன் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாங்கள் நன்றி செலுத்த போகிறோம். அதற்கு முன்பாக நாங்கள் இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனை கூடாக கடந்து செல்வோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் கொண்ட எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி வந்திருக்கிறோம், உம்முடைய பாதத்தை வாஞ்சையோடு தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிப்பதே எங்களுக்கு இன்பமானது, உம்முடைய சந்நிதி எங்களுக்கு இன்பமானது ஆண்டவரே. உம்முடைய பாதபடி எங்களுக்கு இன்பமானது தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிற தேவன் என்று உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவனுக்கு நிகரானவர் வேறு யாரும் இல்லை என்று உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் தகப்பனே. நீர் நல்லவரும் கிருபை உள்ளவரும் வல்லவருமாயிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்ல தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரிசுத்தர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகத்துவமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இஸ்ரவேலின் ராஜன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சேனைகளின் கர்த்தர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதமான உயர்ந்த அடைக்கலத்தில் எங்களை வைத்து அலங்கரிக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறபடியால் அந்த நாமத்தை அறிந்து எங்களை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் நீர். நீர் சொன்ன வாக்கு தவறாத தேவன் ஆண்டவரே. வாக்குத்தத்த வசனங்கள் ஒவ்வொன்றையும் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டிருக்கும் தேவன். எங்களுக்காக நீர் வார்த்தைகளை தந்து எங்களை உயிர்ப்பித்த தேவன் ஆண்டவரே. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நாங்கள் உயிர் பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். நீர் மகத்துவமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உன்னதமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரிசுத்தர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் இரக்கம் நிறைந்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இரக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ள தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறேன். நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இல்லாதவைகளை எல்லாம் இருக்கிறவைகளாய் வரவழைக்கும் எங்கள் நல்ல தேவன் நீர். அதிசயமான காரியங்களை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்யும் தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் பரிசுத்தரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இதுவரையும் கிருபையால் எங்களை நடத்தி கொண்டு வந்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இதுவரையும் கிருபையால் எங்களை நடத்தி கொண்டு வந்தவரே, நாங்கள் கால்கள் தடுமாறாமல் எங்கள் பாதங்களை வலைக்கு நீக்கலாக்கி விட்ட தேவன் நீர். எங்கள் பாதங்கள் சறுக்காமல் தூதர்களை அனுப்பி நீர் எங்களை காத்து கொண்ட தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உன்னதமான அடைக்கலத்தில் வைத்து எங்களை பரிசுத்தமான கரத்தால் மூடி மறைத்த தேவன், உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக என்றுமே ஆராதிக்கிறோம். நீரே எங்கள் ஆராதனைக்குரியவர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் எங்களை காணுகிற தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம். எங்கள் ஆராதனைக்கு தகுதியான தேவன் நீர் மட்டும் தான் என்றுமே ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் கண்ணோக்கமான தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். இம்மட்டும் எங்களை தாங்கி நடத்தின தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். உண்மையான உள்ளத்தோடு உள்ளத்தினடி ஆழத்தில் இருந்து நாங்களுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தந்த சுகத்தோடும் பலத்தோடும் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீர் தந்த ஜீவனோடு நாங்களுமே ஆராதிக்கிறோம் தகப்பனே. கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணி போல காத்த எங்கள் அன்பான தேவனே, நீர் இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உண்மை உள்ளவரும் எங்களை உயிர்ப்பிக்கிற தேவனும் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே.
எங்கள் போக்கிலும் வரத்திலும் எங்களுக்கு பாதுகாப்பு தந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கையிட்டு செய்கிற வேலைகளை எல்லாம் ஆசீர்வதித்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய திருக்கரம் எங்கள் தலைகள் மேல் இருந்தபடியால் நாங்கள் இன்னும் பலத்தோடும் சுகத்தோடும் நிற்கிறோம் ஆண்டவரே. அந்த தயவிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற எங்கள் தேவன் நீர், எங்களை மறவாத தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மைகளாலும் கிருபைகளாலும் எங்களை அலங்கரிக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்மைகளை மட்டும் எங்களுக்காக நீர் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற்றி தருபவரே, உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை தெரியப்படுத்தி எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அளவில்லாமல் அன்பு செய்யும் தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கும் ஆவியான தேவனே, உம்மேல் நாங்கள் முழு நம்பிக்கை வைத்து உம்மை மட்டும் நாங்கள் தேவன் என்று நம்பி இனி வரும் நாட்களிலும் உம்முடைய கரம் எங்கள் கரத்தை பிடித்து நடத்தும் என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிப்பதற்கு இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை ஆராதிப்பதற்காக தந்த இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நீர் சர்வ வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உண்மை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் ஜீவனுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் வல்லமை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஆராதனை செய்வேன் எல்லா வேளையும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பேனே. ஆராதனை செய்வேன் எல்லா வேளையும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பேனே. என் உயிருக்கு உயிரான இயேசுவுக்கே, என்னை மீட்ட அன்பு இயேசுவுக்கே. என் உயிருக்கு உயிரான இயேசுவுக்கே, என்னை மீட்ட அன்பு இயேசுவுக்கே. ஆராதனை செய்வேன் எல்லா வேளையும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பேனே. ஆராதனை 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 ஆராதனை.
சர்வ வல்லவரே ஜெய வீரரே, மரணத்தை ஜெயித்த என் ஜீவன் தாதவே, இருந்தவரே வருபவரே உமக்கு சோத்திரம். சிருஷ்டி கர்த்தரே ஜீவனுள்ள தேவன் உமக்கு சோத்திரம். உம்மை துதிப்பது எனக்கு பெருமையாக உள்ளது, உம்மை துதிப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. ஆராதனை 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 செய்வே எல்லா வேளையும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பேன் நான். ஆராதனை செய்வேன் எல்லா வேளையும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பேன் நான். நீதியின் சூரியனே உண்மையான தேவனே, வல்லமையுள்ளவரே சர்வ வல்லமையுள்ளவரே, நீதியின் சூரியனே உண்மையான தேவனே, வல்லமையுள்ளவரே சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை, உம்மை தவிர வேறு யாரையும் நான் ஆராதிக்க மாட்டேன். எப்போதும் உன் நாமத்தை நான் துதிப்பேன், எப்போதும் உன் நாமத்தை நான் துதிப்பேன். ஆராதனை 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 செய்வேன் எல்லா வேளையும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பேன் நான். என் உயிருக்கு உயிரான இயேசுவுக்கே, என்னை மீட்ட அன்பு இயேசுவுக்கே. நன்றி ஆண்டவரே. எங்கள் உயிருக்கு உயிரான எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆராதனைக்கு தகுதியானவரை நாங்கள் துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி ஆராதிக்கிறோம் தகப்பனே. பரிசுத்தமான நாமத்தை கொண்டு எங்கள் நல்ல தேவன் நீர், நீர் வல்லமையுள்ளவரும் கிருபையுள்ளவரும் எங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமான தேவனும் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தடியில் வந்து நிற்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தடியில் வந்து நிற்கும் எங்களை உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் காணுவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் பயத்தோடும் பக்தியோடும் உம்முடைய நாமத்திற்கு பயப்படும் பிள்ளைகளாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கும் போது எங்களை குறைவில்லாமல் நடத்தி கொண்டு வருகிற தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடுகிற தேவன், உம்மை தேடும் பிள்ளைகளை ஒரு நன்மையும் குறைவுபடாமல் நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கரம் பிடித்த நீர் நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீமைகளை விட்டு நன்மை செய்பவர்களாக சமாதானத்தோடு நடக்கும் போது உம்முடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீதிமான்களாக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் உம்முடைய செவிகள் எங்களுக்காக திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா விதமான உபத்திரவங்களுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஊழியக்காரராகிய எங்களை நீர் மீட்டுக் கொள்ளும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தால் எங்களை நீர் மூடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த காலத்திலும் இந்த நேரத்திலும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அளவில்லாத கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய துதிய நீர் எங்கள் நாவில் தந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றி நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை அறியாதவர்கள், உம்மை தெரியாதவர்கள், இயேசு என்ற நாமத்தை அறியாதவர்கள் கூட இந்த நேரத்தில் உண்மையாய் உம்மை நோக்கி பார்ப்பதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நாமத்தை தங்கள் வாய் வாய்களினால் உச்சரிப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஒரு மனமாக உம்மை மகிமைப்படுத்த, ஒரு மனமாக உம்முடைய நாமத்தை உயர்த்த நீர் தந்த இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தை நாங்கள் நம்பி நீரே எங்கள் நம்பத்தக்க தேவன் என்று உம்மை நோக்கி ஓடி வரும் போதெல்லாம் எங்களுக்கு செவிமடுக்கும் தேவனாய் இருந்து எங்கள் பய பயம் பலவீனம் ஒவ்வொன்றிலும் இருந்து எங்கள் வியாதிகள் ஒவ்வொன்றிலும் இருந்து எங்களை நீர் விலக்கி காத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி. உம்மை நோக்கி பார்க்கும் எங்கள் மேல் கண்ணோக்கமான தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரையும் எங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்த தேவன், எங்களை வெட்கப்பட விடாமல் காத்து கொண்ட தேவன், உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அடியார்களாகிய நாங்கள் உம்மை நோக்கும் போதெல்லாம், உம்மை நோக்கி எங்கள் கரத்தை உயர்த்தும் போதெல்லாம் இடுக்கண்களுக்கெல்லாம் எங்களை நீக்கலாக்கி ரட்சிக்கும் தேவனாய் நீர் இருந்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் போகும் போதும் வரும்போதும் தூதர்களை அனுப்பி எங்கள் கால்கள் தளராமல் நீர் காத்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் உள்ளவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே.
பாவத்தில் இருந்த உன்னை பரிசுத்தமாக்கினவர், தாழ்மையில் கிடந்த உன்னை தம் தயவால் தூக்கினவர். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அந்நாளில் தம் பாதம் அமர்ந்த அந்நாளின் ஜெபம் கேட்டார். அநாதையாய் தவித்த அந்த ஆகாரின் துயர் தீர்த்தார். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. இயேசு உன் முன் நடந்தார், நீ யோர்தானில் நடந்திடலாம். விசுவாசம் உனக்கிருந்தால் அந்த எரிகோவை தகர்த்திடலாம். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் உள்ளவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே. நன்றி ஆண்டவரே. நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைகள் எல்லாம் எங்களை சூழ்ந்து கொள்ளும் போது நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்தமான கரம் இந்த நேரத்திலும் எங்களோடு இருக்கும் போது நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்கள் உம்மை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் உம்முடைய அளவில்லாத கிருபையினால் நாங்கள் நடத்தப்படுகிறோம் தகப்பனே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய சமூகம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்திருக்கும் போதெல்லாம் நாங்கள் நிறைவாக்கப்படுகிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்கள் கரத்தை பிடித்து நடத்தும் போது நாங்கள் உம்முடைய பாதையில் நடக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதையில் நடக்க நீர் செய்த தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி எங்கள் இரு கரங்களையும் நாங்கள் உயர்த்தும் போது உம்முடைய பரிசுத்தமான கிருபையின் கண்கள் எங்களை காணுகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அளவில்லாத கிருபைகளால் எங்களை நீர் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒருபோதும் எங்களை அசைவுறாமல் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்களோடு எந்த நேரமும் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் நீர் சூழ்ந்து கன்மலையாக எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி. நீர் பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி. நன்மைகளாலும் கிருபைகளாலும் எங்களை நீர் அலங்கரிப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்காகவே நீர் ஜீவனை தந்தங்களை மீட்டெடுத்த தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய தயவால் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக தந்த ஜீவனை ஜீவனால் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்களுக்காக சிந்திய கடைசி துளி ரத்தத்தாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வியாதிகள் பலவீனங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நாங்கள் விலக்கப்பட்டிருக்கிறோம் தகப்பனே. எங்கள் மேய்ப்பராய் நீர் இருக்கும் போது நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. சீயோனே சீயோனே சீக்கிரம் விழித்தெழும்பு, சின்னவனை ஆயிரமாக்கும் சிருஷ்டிகர் உனக்கு உண்டு. சீயோனே சீயோனே சீக்கிரம் விழித்தெழும்பு, சின்னவனை ஆயிரமாக்கும் சிருஷ்டிகர் உனக்கு உண்டு. இல்லாதவைகளை அழைத்திடுவாய், தூரத்தில் உள்ளதை வரவழைப்பாய், வல்ல காரியம் செய்திடுவாய், வல்ல காரியம் செய்திடுவாய். தேவனாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இருப்பதில்லை. என் தேவனாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இருப்பதில்லை. சியோனே சியோனே சீக்கிரம் விழித்தெழும்பு, சின்னவனை ஆயிரமாக்கும் சிருஷ்டிகர் உனக்கு உண்டு. வனாந்தரத்தில் வழி திறப்பார், வறண்ட நிலங்கள் செழிக்க செய்வார், வல்ல காரியம் செய்திடுவார், வல்ல காரியம் செய்திடுவார். தேவனாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இருப்பதில்லை.
என் தேவனாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இருப்பதில்லை. சியோனே சியோனே சீக்கிரம் விழித்தெழும்பு, சின்னவனை ஆயிரமாக்கும் சிருஷ்டிகர் உனக்கு உண்டு. நன்றி ஆண்டவரே. பலம் உள்ளவனுக்காகிலும் பலமற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது எங்கள் தேவாதி தேவனுக்கு லேசான காரியம் ஆண்டவரே. உம்மால் முடியாத காரியங்கள் ஒன்றும் இல்லை என்று உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நீர் வல்லமை உள்ள தேவன் என்று, உம்முடைய அதிசயமான கரங்கள் வல்லமையான காரியங்களை செய்கிறது என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்பி உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றவரே, உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும். நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உம்மை மட்டும் நாங்கள் ஆராதிக்கிறோம். இணையில்லாத உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். வல்லமை உள்ள உம்முடைய நாமத்தை ஆராதிக்கிறோம். அதிசயமான உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். இந்த பூமியில் நாங்கள் ஆராதிக்க உம்மை போல வேறு தேவன் இல்லை என்று உம்மை ஆராதிக்கிறோம். வழியும் சத்தியமும் ஜீவனும் உள்ள எங்கள் தேவாதி தேவனே, முழு மனதோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய நாமத்தை எல்லாம் நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தும் நேரங்களில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. சத்துருவை நடுங்க வைக்கும் உம்முடைய வல்லமை உள்ள நாமத்தை ஆராதிக்கிறேன். எங்களுக்கு கிருபை அளிக்கும் உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை ஆராதிக்கிறேன். எரிகிற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் எங்களை விடுவிக்க வல்லமை உள்ளவர் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. என் பட்சத்தில் தேவரீர் நீர் இருக்கும் போது நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. நாங்கள் ஒருபோதும் குறைவுபட்டு போவதில்லை ஆண்டவரே. நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக எழும்பும் அப்படியான ஒரு சத்துருவின் தொல்லைகளையும் நீர் நிர்மூலமாக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. சத்துருவோடு நீர் எங்களுக்காக போராடும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் எண்ணாமல் எங்களுக்காக பலியான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். செங்கடலையும் பாதையாக்க வல்ல தேவ வல்லமையுள்ள தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். எங்களை எதிர்கொண்டு வரும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாயிருக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்கள் சறுக்கும் நேரங்கள் எல்லாம் தூதர்களை அனுப்பி நீர் காத்து கொள்ளும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே.
உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எண்ணி எண்ணி பார், எண்ணி பார், நேசர் செய்த நன்மைகளை. தண்டிக்கப்பட்டார் நான் மன்னிப்படைய, நீதிமானாக்கினாரே. நொறுக்கப்பட்டார் நான் மீட்படைய, நித்திய ஜீவன் தந்தார். எண்ணி எண்ணிப்பார், எண்ணிப்பார், எபினேசர் செய்த நன்மைகளை. காயப்பட்டார் நான் சுகமடைய, நோய்கள் நீங்கியதே. சுமந்து கொண்டார் நம் பாடுகள், சுகமானோம் சுகமானோ. எண்ணி எண்ணிப்பார், எண்ணிப்பார், எபினேசர் செய்த நன்மைகளை. சாபமானார் நம் சாபம் நீங்க, மீட்டாரே சாபத்தில் நின்று. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொண்டோம் சிலுவையினார். எண்ணி எண்ணிப்பார், எண்ணிப்பார், எபினேசர் செய்த நன்மைகளை. எண்ணி எண்ணிப்பார், எண்ணிப்பார், எபினேசர் செய்த நன்மைகளை. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து ஜெபித்த உங்களை பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக, வேத வாசிப்பு கூடாக வழி நடத்திய உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவித்துக் கொண்டு நாங்கள் திரும்பவுமாக நாளைய நாளில் இதே வேளையில சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you. Amen.
Amen, amen. God bless you brother.
ஆமீன், ஆமீன். அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழிய சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து ஜெபங்களுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, வேத வாசிப்புக்கூடாக வழிநடத்தினார்கள். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம், கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். ஆமீன், ஆமீன்.